நான் அண்மையில் ஒரு நாள் திருவண்ணாமலை போயிருந்தேன். திருவண்ணாமலையில் அப்படியே போய் பார்க்கும்போது இருக்கும்போது ஒரு ஆள் என் கூட வந்துட்டு அவர் இந்த பக்கம் போனார். நான் இப்படி தானே நீங்கள் சுற்றணும் கிரிவலம், நீங்கள் என்ன எப்படி சுற்றுறீங்கன்னு கேட்டேன். ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றினா எங்களுக்கு காரியங்கள்லாம் நிறைய நடக்கும்னார். இதை சொன்னதுக்கப்புறம் எனக்கு வந்து என்னுடைய குரு எனக்கு சொல்லி கொடுத்தது நவது. அதாவது வாழ்க்கையில் வந்து தீராத பிரச்சனைகள், ஏழ்மை, ரொம்ப கஷ்டம், பிரச்சனைகளுக்கு முடிவே வரலை, அந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறவங்க சிவன் கோயிலில் ஆன்டி கிளாக் வைஸில் 9 சுற்று சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும். இதை வந்து எங்கள் குரு எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு இந்த விஷயத்தை. இது வந்து எப்பவுமே பண்ணக்கூடாது. ரொம்ப கிரிட்டிக்கல் பொசிஷனில் வேறு வழியே இல்லைன்ற பட்சத்தில் மட்டும்தான் இந்த வழிபாடு செய்யணும். எதிர்மறையில் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றினா ஒர்க் பண்ணணும். ஆனால் ஆன்டி கிளாஸில் கோயிலில் எல்லாரும் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அதை பற்றிலாம் நீங்கள்